நண்பர்களுக்கு வணக்கம். நெஞ்சமடி நீ எனக்கு பகுதி பத்து. நம்முடைய சேனலில் வரக்கூடிய கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. புற்களின் மேனியிலும் செடி கொடிகளின் நுனியிலும் படர்ந்திருந்த ஈரத்தை உருக்கி கேரள நாட்டு கதிரவன் தரைக்கு தாரை வார்த்து கொண்டிருந்தான். இக்கரைக்கு இக்கரை கூட பச்சை என்று எங்கு பார்த்தாலும் அந்த காலை வேளையில் கோட்டயம் நகரம் பச்சை வண்ணத்தில் குளுமையாக இருந்தது. அதிகாலையில் எழுந்துவிட்ட சேட்டன்கள் டீக்கடைகளில் கூடி அன்றைய தினத்தின் அரசியல் பொருளாதார பிரச்சனைகளை அக்குவேறு ஆணிவேராக பிரித்து கொதித்து கொண்டிருந்த நீரை விட சூடாக விவாதம் பண்ணி கொண்டிருந்தனர். சூரியனுக்கு முன்பே எழுந்து குளித்துவிட்ட பெண்கள் வீட்டின் முகப்பை பூக்கோலம் கொண்டு அலங்கரித்து கொண்டிருந்தனர். விட்டால் தரையை தொட்டுவிடும் கூந்தலை இரண்டு பங்காக பிரித்து பாம்பை போல பின்னி ரிப்பன் கட்டி கையில் இரண்டு புத்தகம் எடுத்துக்கொண்டு சில பள்ளிக்கூட பெண்கள் டியூஷனுக்கும் அவர்களை தொடர்ந்து யுவன்கள் சைக்கிளிலும் சென்று கொண்டிருந்தனர். மரங்கள் சூழ்ந்திருந்த வீட்டின் வாசலில் பிரம்பு நாற்காலி போட்டு மருமகள் கொடுக்கும் காஃபிக்கு காத்து கொண்டு மனோரமாவை கையில் வைத்து கொண்டிருந்தனர் நேற்றைய யுவன்கள். அறை எண் பனிரெண்டில் அருள்மொழி இன்னும் தூக்கத்திற்கு டாட்டா சொல்லாமல் கனவில் சஞ்சரித்து கொண்டிருந்தான். அநேகமாய் அந்த கனவில் வானதி வந்திருக்க வேண்டும். ஏகத்திற்கும் ஜொல்லு விட்டபடி உதட்டில் ஒரு சிரிப்பை பொருத்தியிருந்தான்.
சற்று நேரத்தில் அருளின் முகத்தில் லேசாக தண்ணீர் துளிகள் விழுந்தன. அருள் இன்னும் சிரித்தானே தவிர எழவில்லை. அவன் மீது தண்ணீரை லேசாக தெளித்த விரல்கள் இப்பொழுது தண்ணீரை ஜக்குடன் சேர்த்து அவன் மீது கவிழ்த்தது. அருள் பதறி அடித்து கொண்டு எழுந்தான். ஐயோ வானதி, காலையில என்ன இது விளையாட்டு?
தலையில் இருந்து வழிந்த நீர் அவன் பார்வையை மறைத்தது. இமைகளை மூடி தலையை சிலுப்பினான். கண்ணை துடைத்து கொண்டு பார்த்தான். வானதி சிரித்து கொண்டு மங்கலாய் தெரிந்தாள். இடுப்பில் கையை வைத்து கொண்டு நின்றிருந்தாள். நீல நிறத்தில் சட்டையும் வெள்ளை நிறத்தில் பேண்ட்டும் அணிந்திருந்தாள். ஐயோ, இது என்ன, வானதிக்கு மீசை இருக்கிறது. வானதி, என்னாச்சு உனக்கு? நாசமா போச்சு. டேய், அசிங்க அசிங்கமா என்கிட்ட திட்டு வாங்குறதுக்கு முன்னாடி மரியாதையா எந்திரிச்சிரு. அனிருத் காலால் அருளை உதைத்து எழுப்பினான். He he, அனி நீயாடா? வழிந்து கொண்டிருந்த தண்ணீரை துடைத்து அருளும் வழிந்தான். ஹே ஹே, அனி நீயாடா? அனி அவனைப் போல பேசி காட்டினான். என்ன மச்சி, மார்னிங் ரொமான்டிக் கனவு போல டூயட் பாட எங்க போனீங்க? அருள் எழுந்து நின்று உடம்பை முறுக்கினான். அட ஏண்டா நீ வேற, இங்க பாரு, கட்டில் ரெண்டும் தனித்தனியா கிடக்கு.
விடு விடு, அங்கேயும் இதே நிலைமைதான். அட பாவி, என்னடா சொல்ற? அருள் உள்ளுக்குள் வந்த சிரிப்பை மறைத்து கொண்டு வருத்தத்துடன் விசாரிப்பது போல பாவனை செய்தான். நான் அடப்பாவி இல்லடா அப்பாவி, நீதான் பாவி. அதெல்லாம் விடு, நீ என்ன இங்க இருக்க? வானதி எங்க? டூத் பிரஷில் பேஸ்டை பிதுக்கினான். துண்டை எடுத்து தன் தோளில் போட்டுக்கொண்டு பாத்ரூம் வாசலில் நின்று கொண்டு கேட்டான். இந்த பொண்ணுங்க பண்றதும் நினைக்கிறதும் எப்படா புரிஞ்சிருக்கு? கொஞ்ச நேரம் முன்னாடி ரூமுக்கு வந்தா. மாலதி என்னை இங்கே தொத்தி விட்டுட்டா. உன்னை சீக்கிரம் குளிக்க சொல்லி கீழே சாப்பிட கூட்டி வரணுமா. சீக்கிரம் வாடா ராஜா. ம் ஓகே. உள்ளே சென்று பாத்ரூம் கதவை தாளிட்டான். பதினைந்து நிமிடங்களில் குளித்து துவட்டி கொண்டு வெளியே வந்தான். அங்கே டீபாய் மீது ஒரு சிகப்பு சட்டையும் நீல ஜீனும் இருந்தது. உன் மனசுல நீ என்னென்ன நினைச்சிட்டு இருக்க? அனிருத் நிமிர்ந்தான். சுற்றும் முற்றும் பார்த்தான். டேய் கேக்குறேன்ல, அருள் அதட்டினான். நான் என்ன நினைக்கிறேனா? என்னைய அனி குழப்பமாய் பார்த்தான். ஆமா உன்னதான், நான் என்ன போடணும்னு நீ டிசைட் பண்றியாக்கும்? நீ இல்லடா, யாருமே டிசைட் பண்ண முடியாது. என் விருப்பப்படி தான் நான் ட்ரெஸ் பண்ணுவேன். நான் இன்னைக்கு பிளாக் அண்ட் பிளாக் தான் போட போகிறேன். சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே அருளின் கைபேசி ஒலித்தது. ஹலோ வானதி. ஆம், அழைத்தது வானதிதான். என்ன குளிச்சாச்சா? ஓ ஆச்சே, இப்போதான் ஜஸ்ட் now. ஆமாம், இவர் பெரிய மேஜர் சுந்தரராஜன், சொன்னதையே இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறான். அனிருத் அருளின் மேல் ஒரு தலகாணியை வீசினான். உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன். அருள் நாக்கை கடித்து கொண்டான். ஆ பார்த்தேன் வானதி, எப்படி எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை கரெக்டாக எடுத்து வச்ச? லேசாக திரும்பி அணியை பார்த்தான். அவன் ரூமின் ஓரத்தில் செங்குத்தாய் நின்றிருந்த விளக்குமாறை கையில் எடுத்துக்கொண்டான். ஓகே, நீங்கள் சீக்கிரம் கீழே ரெஸ்டாரண்ட் வாங்க. நாங்கள் லிஃப்ட் பக்கத்தில் ஒரு மீன் தொட்டி இருக்குல்ல, அங்கே நிற்கிறோம். Yeah, come in ten minutes. ஃபோனை கட் செய்துவிட்டு அணியிடம் அடி வாங்காமல் தப்பித்து ஓட தயாரானான். ஒரு வழியாக அணியை சமாதானம் செய்து வானதி எடுத்து வைத்த உடைகளை அணிந்து கொண்டான். கண்ணாடியில் சென்று இரண்டு முறை தன் தலையை வாரி தொட்டு பார்த்து சரி செய்து கொண்டான். கடைசி டச்சாக வானதிக்கு பிடித்த அடிடாஸை எடுத்து தாராளமாக தன் மீது பீச்சு கொண்டான். உன் அலம்பல் தாங்கலையேடா என்று அணி அவனை பிடித்து இழுத்து வெளியே விட்டான். அறையை பூட்டிவிட்டு லிஃப்டை நோக்கி சென்றனர். உள்ளே சென்று கிரவுண்ட் ஃப்ளோர் பட்டனை அழுத்தினான். அரை நிமிடத்தில் லிஃப்ட் கீழே வந்து கதவை திறக்க வெளியே வந்த இருவரும் அப்படியே ஒரு கணம் உறைந்து நின்றனர். வானதியும் மாலதியும் மலையாள மண்ணின் பாரம்பரிய உடையான வெள்ளை பட்டு சேலை அணிந்து வரவேற்பறையில் அமர்ந்திருந்தனர். ஒரே மாதிரியான பட்டு டிசைன், அதை ஒரே மாதிரி இருவரும் அணிந்திருந்தனர். நெற்றியில் ஈரமாய் சந்தனம். அசல் மலையாளத்து மங்கையர்களாக உட்கார்ந்திருந்தனர். இவர்களை பார்த்து புன்னகைத்து கொண்டே மாலதி எழுந்து வந்தாள். தன்னையே விழுங்கி விடுவது போல் பார்த்து கொண்டிருந்த அனிருத் முன்பு விரலை சொடக்கினாள். ஹலோ, என்னாச்சு? சில நொடிகள் மூச்சுவிடவும் மறந்திருந்த அனி சுயநினைவிற்கு வந்தான். மாலு? ம் ம் சொல்லுங்க. மாலதி அதைத்தானே எதிர்பார்த்தாள். You are amazing, விரிந்த விழிகளோடு அனிருத் கூறினான். மாலதி லேசாய் வெட்கப்பட்டாள். Thanks. சரி வாங்க சாப்பிட போகலாம். அருள் வாங்க போகலாம். ஏய் வாணி வாடி, அந்த மலையாள பேப்பரை வச்சுட்டு அருள் முன்னாடி சீன் போடுறியா? தன் கையில் இருந்த மனோரமாவை தூக்கி வீசிவிட்டு வானதி எழுந்தாள். அருளை நோக்கி ஒரு மெதுவாய் வந்தாள். அவள் நடந்து வந்தாளா இல்லை மிதந்து வந்தாளா என்று ஒரு பட்டிமன்றமே நடத்தலாம். உலர்த்தி லேசாக பின்னிருந்த வானதியின் நீண்ட கூந்தல் அவள் நடைக்கு கட்டுப்படாமல் அங்கும் இங்கும் அசைந்து ஆடியது. வானதி இன்று ஏனோ பிரகாசமாய் தெரிந்தாள். அருளின் முன்பு வந்து நின்றாள். போலாமா? ம் போலாம். அப்பொழுதுதான் அருள் மீண்டான் அந்த அழகின் திடீர் தாக்குதலில் இருந்து. தேங்காய் புட்டு, சுண்டல், ஆப்பம் என்று கேரளத்து காலை உணவுகளை நால்வரும் ருசி பார்த்தனர். சாப்பிடும் பொழுது வழக்கம் போல வானதி அமைதியாகவே இருந்தாள். ஆனால் என்றும் கலகலப்பாக பேசும் அருளும் இப்பொழுது அமைதி காத்தான். ஏதேனும் கேட்டால் மட்டுமே வாயை திறந்தான். சாப்பிட்டுவிட்டு அணியும் மாலதியும் கை கழுவ சென்றனர். கேரளத்து ஸ்பெஷல் டீயான கட்டாச்சாயா வேண்டும் என்று அருள் சொல்ல அது வரும் என்று அவன் உட்கார்ந்திருந்தான். அவனோடு போகலாம் என்று நினைத்த வானதி அங்கேயே உட்கார்ந்திருந்தாள். திரும்பி வந்த அணி அவளை கிளப்பி விட்டான். கை காயுது பார், அது வர டைம் ஆகும், நீ போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுப்பா. சரி என்று வானதி எழுந்து செல்ல அருளும் உடனே எழுந்தான். டீ வர டைம் ஆகும் போல, கை காயுது பார், நான் போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். மாலதியும் அனிருத்தும் கலகலவென சிரித்தும் கண்டு கொள்ளாமல் அருள் நழுவினான். வாஷ்ரூமில் கை கழுவி கொண்டிருந்த வானதி கண்ணாடியில் தெரிந்த அருளை பார்த்து புன்னகைத்தாள். டீ வந்துருச்சா? அதுக்குள்ள குடிச்சிட்டிங்களா? கேட்டுவிட்டு திரும்பினாள். கர்ச்சிஃபால் கையை துடைத்து கொண்டான். இல்லை, வந்து டைம் ஆகும் போல. வார்த்தைகளை பலாப்பழ அல்வாவைப் போல குழைத்தான். வானதி நகர்ந்ததும் அருள் வாஷ்பேஷின் குழாயை திறந்து விட்டான். கண்ணாடியின் பின்னாடி நின்று கொண்டிருந்த வானதியை பார்வையால் திருடிக் கொண்டிருந்தான். தயங்கி தயங்கி நிமிர்ந்த வானதி அருள் திரும்பியதும் கேட்டாள், இந்த ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன்னு சொல்லவே இல்லையே.
அருள் திகைத்தான். வானதியா இது? மெதுவாக அவளை நேரிடையாக பார்த்தான். அவளின் பெரிய விழிகளை அவன் ஒரு முறை கூட நேருக்கு நேராக சந்தித்ததில்லை. இப்பொழுது அவன் தயக்கத்தையும் பயக்கத்தையும் உடைத்து அவளுடைய கண்களை பார்த்தான். சிறகு களைந்துவிட்டு ஒரு தேவதை சேலை உடுத்தி கொண்டது. அருள் கூறிய வார்த்தைகள் அவன் கண்களின் வழியே உள்ளே நுழைந்தது. தமனி வழியாக இதயத்தை அடைந்து இரத்தத்தை சிரையில் அள்ளிக்கொண்டு வந்து அவள் கன்னத்தில் வந்து பாய்ச்சியது. இப்படி ஒரு பதிலை சற்றும் எதிர்பார்க்காத வானதி வெட்கத்தில் வியர்த்தே விட்டாள். இருவரும் சென்று அணி மாலதியுடன் சேர்ந்து கொண்டனர். வானதி இன்னும் பிரமித்தபடி இருந்தாள். சர்வர் கொண்டு வைத்த கட்டாச்சாயாவை அருள் உறிஞ்சிக் கொண்டிருந்தான். உங்களுக்கு கவிதை சொல்ல வருமா? அதுவும் இவ்வளோ ஸ்பான்டேனியஸா? எனக்கு தெரியவே தெரியாது. அருளிடம் கேட்டே விட்டாள். ஆ. அருள் நிமிர்ந்தான். ஆகா, உன்கிட்டையும் கவிதை சொல்றேன் பேர் வழின்னு மொக்க போட்டானா? அனிருத் பெரிதாய் சிரிக்க ஆரம்பித்தான். ஓய், ஏன் கிண்டல் பண்றீங்க? அருள் நல்லாத்தான் கவிதை எழுதுவார். யோசிக்காமல் பேசிய மாலதி சட்டென்று நிறுத்தினாள். லேசாக நாக்கை கடித்து கொண்டாள். அனி அவளை பார்த்து முறைத்தான். ஆனால் வானதி இதையெல்லாம் கவனித்ததாக தெரியவில்லை. நடக்கவிருந்த விபரீதம் நடக்காமல் போனதை நினைத்து அனி பெருமூச்சு விட்டான். அருள்மொழிவர்மா என்ன கவிதையை சொல்லி வேளிர்கூல வானதியை மடக்கினாரு? சொல்லுங்க கேப்போம். மாலதி அவசரமாய் பேச்சை மாற்றினாள். அருள் வாஷ்ரூமில் கூறியதை வானதி சொன்னதும் ஓ என்றபடி மாலதி கைத்தட்டினாள். பில்லை கொடுத்துவிட்டு நால்வரும் வெளியே வந்தனர். மாலதி வானதியை முன்னால் நடக்கவிட்டு அருளை மட்டும் பின்னால் இழுத்தான் அனிருத். என்னடா, நீ கவிதை எழுதுவேன்னு வானதிக்கு தெரியாதா? ம்ஹும், இப்போதான் முதல் முதலா உன் கவிதை திறமையை அவகிட்ட காட்டினியாக்கும். ம், ஆமாடா, சும்மா அசந்துட்டா. அசந்ததெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு ஏண்டா வைரமுத்து கவிதையை சுட்ட? அருள் அசடு வழிந்தான். ஹிஹி, அப்போதைக்கு ஏதோ புதுசா தோணல, அதான். ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? நொப்படி தெரியும். போன வாரம்தான் தண்ணீர் தேசம் புக் படித்தேன். போ, வானதி அதை படிக்காம பார்த்துக்கோ. அவனை நெட்டி தள்ளினான். காருக்குள் முன்பே வானதியும் மாலதியும் பின் சீட்டில் உட்கார்ந்திருந்தனர். அருள் டிரைவர் சீட்டில் உட்கார அனி பின் சீட்டில் மாலதி அருகே அமர்ந்தான். அதான் ஃப்ரெண்ட்ஸில் இடம் இருக்குல்ல, அப்புறம் என்ன இங்க? மாலதி அணியை தோள்களால் இடித்தாள். நம்ம கூட கைடு வராரு மாலு. கைடா? யாரு? வானதி ஆச்சரியமாய் கேட்க முன்கதவை திறந்து கொண்டு உட்கார்ந்தான் ரவிதாசன். கார் கிளம்பிய இரண்டு நிமிடத்தில் மாலதி அருளிடம் பாட்டு போட சொன்னாள். அருள் தன் முன்பிருந்த மியூசிக் சிரத்தை தட்டிவிட்டான்.
சைந்தவியின் இனிமையான குரல் ஒலிக்க வானதி கண்களை மூடி அந்த பாட்டில் மூழ்கினாள். தன்னையே மறந்து வானதி அந்த பாடலோடு கலந்தாள். சைந்தவியோடு சேர்ந்து அவளும் பாட ஆரம்பித்தாள். வானதி பாடலோடு சென்றது அழகான குரலில் பாட அருள்மொழிக்கு ஒரு உந்துதல் ஏற்பட அடுத்த வரிக்கு ஜீவியுடன் அருள் கலந்து கொண்டு பாடினான். அனியும் மாலதியும் நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். மாலதி ரகசியமாய் அனியின் காதை கடித்தாள். It's happening அனி. ஆனால் அடுத்த நொடி ஓடிக்கொண்டிருந்த பாடல் நின்றது. என்னாச்சு என்று வானதி எட்டி பார்த்தாள். ரவிதாசன்தான் பாடலை நிறுத்தினான். தன் கையில் வைத்திருந்த மெமரி கார்டை பிளேயரோடு இணைத்து மீண்டும் அதை உயிர்ப்பித்தான். நன்கு பழக்கப்பட்ட ஸ்ரேயா கோஷல் குரலில் அந்த மலையாள பாடல் ஓட ஆரம்பித்தது. வானதிக்கு கோபம் கோபமாய் வந்தது. என்ன இது? எனக்கு ஒண்ணுமே புரியல. தமிழ் பாட்டு போடுங்க. ரவிதாசன் திரும்பாமல் கண்ணாடியை பார்த்து பேசினான். சினிமா பாடலே நீலத்தாமரா, எங்களுக்கு ஒன்றும் புரியல இந்த பாட்டு, உஷ்ணமாக சொன்னாள். ஞான் எந்த செய்யணும்? முன்னாடி ஓடுன பாட்டை போடுங்க. அனாவசியமா நீங்க அதில் கையை வைக்காதீங்க. அணிக்கு தர்ம சங்கடமாய் போய்விட்டது. ஏன் வானதி இந்த கைடுடன் இப்படி சண்டை போடுகிறாள்? மாலதி நல்ல வேளையாக குறுக்கிட்டாள். விடு வானதி, கேப்போம், நல்லா தாண்டி இருக்கு பாட்டு. ரவிதாசன் தான் பாக்கு கரைபடிந்த பல்லை காட்டி சிரித்தான். வால்யூமை அதிகப்படுத்தினான். வானதி புகைந்து கொண்டிருந்தாள். பக்கத்தில் இருந்த மாலதியும் அணியும் கொஞ்சம் கூட புரியாத அந்த பாடலை அப்படியே மெய்மறந்து ரசித்து கொண்டிருந்தனர். அருள்மொழி கூட ஸ்டீரிங்கில் விரல்களை தட்டியபடி அந்த பாடலை ரசித்து கொண்டிருந்தான். பாடல் நிற்காமல் ஓடிக்கொண்டிருந்தது. வானதி அப்பொழுதுதான் அதனை கவனித்தாள். அந்த ரவிதாசன் கண்ணாடி வழியாக அவளையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் கண்களில் ஒரு விதமான குரூரம் தெரிந்தது. வானதியின் அவஸ்தையை ரசிப்பது போல தோன்றியது. பயந்து போன வானதி தன் பார்வையை வெளியே திருப்பிக் கொண்டாள். ஆரவாரமிக்க கோட்டை நகர எல்லையை தாண்டி கார் சென்று கொண்டிருந்தது. ஒரு ஜங்ஷனில் ரவிதாசன் வழிகாட்டினான். சாரே, ஈரோடு. இண்டிகேட்டர் போட்டு காரை திருப்பினான். சற்று நேரத்தில் ஆளரவமில்லாத கோட்டயம் குமிழி ரோட்டில் கார் மெதுவாக சென்று கொண்டிருந்தது. ஆமா, நம்ம இப்ப எங்க போறோம்? மாலதி அணியிடம் கேட்டாள். நேத்து சொன்னேன்ல, வெண்ணிமலா போறோம். அது என்ன பேரு வெண்ணிமலா? மாலதி கேட்டதும் வானதியும் ஆவலோடு திரும்பிக் கொண்டாள். கதை கேட்பதுதான் நம் வானதிக்கு மிகவும் பிடிக்குமாயிற்றே. நம்ம பாஷையில சொல்லணும்னா வெற்றிமலை. இது ஒரு சின்ன குன்று, நம்ம பழனி மாதிரி வச்சுக்கோயேன். இங்க இருக்கிற ராம் லக்ஷ்மண் கோவிலுக்கு தான் நம்ம இப்ப போறோம். ஓஹோ! மாலதியும் வானதியும் கோரஸ் பாடினர். ரவிதாசன் வழியை சொல்லிக் கொண்டிருந்தான்.
வானதிக்கோ ஏனோ அவன் அதிகாரம் செய்வது போல இருந்தது. நேரோ போவுகா, இடது போவுகா, யூதட்டன் எடுகா. சற்று நேரத்தில் மலைப்பகுதியில் கார் சென்று கொண்டிருந்தது. நெஞ்சங்கள் மலரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.